போர்ட் ஆஃப் இஸ்மாயில் இந்த டாபன் நதி கரையில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு நகரம். இந்த பக்கம் பார்த்தோன்னா ரொமேனியாவோட பகுதிகள், இந்த பக்கம் பார்த்தோன்னா உக்ரைனோட பகுதிகள், உக்ரைனோட ஒரு முக்கியமான போர்ட்னு சொல்லிட்டு இன்டர்நேஷனல் பார்டர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய உக்ரைனுக்கு ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கக்கூடிய ஒரு துறைமுகம். இந்த துறைமுகத்தின் மேல ரஷ்யா நேற்று நைட்டு ஒரு ஸ்ட்ரைக் நடத்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி நாள் ஒடிசாவின் மேல ஒரு ஸ்ட்ரைக் ஆனது நடந்துருந்துச்சு. ரெண்டு நாளாக தொடர்ந்து அந்த இடத்துல தாக்குதலானது நடந்துட்டு இருந்தது. இப்போ இதோட ஒரு குறிப்பிட்ட ஒரு அப்டேட் இப்போ என்ன வந்திருக்குன்னா, துருக்கிக்கு சொந்தமான ஒரு எல்பிஜி கண்டெய்னர் கண்டெய்னர் கப்பல்னு சொல்லுவாங்க, அது ரஷ்யாவோட ட்ரோன்களால தாக்கப்பட்டிருக்கு. இப்படி தாக்கப்பட்டதுக்கு அப்புறமா ரொமேனியா அந்த பக்கம் இருக்கக்கூடிய அவங்களோட ஆத்தங்கரையில இருக்கக்கூடிய மக்களை இந்த இடத்துல வெளியேற வச்சுட்டாங்க. இது ரொம்ப ஒரு பெரிய விஷயமா மாறிட்டு இருக்கு. எப்ப வேணும்னாலும் அந்த கப்பல் வெடிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்திருக்கிறது மட்டும் இல்லாம யுத்த காலத்துல இருந்து ஏகப்பட்ட அப்டேட்ஸ் இந்த இடத்துல கிடைச்சிருக்கு. குப்பியான்ஸ்க் ரீஜன்ல ஆற்றங்கரையை தாண்டி ரஷ்யா ஒரு அறுநூத்தி ஐம்பது உக்ரைனோட வீரர்களை, எலைட்டான வீரர்களை சுத்தி வளைச்சிட்டாங்கன்றத ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம செய்தி பார்த்திருப்போம். இப்போ வரைக்கும் அந்த என்சர்க்கிள்மெண்ட்ன்றதை உக்ரைனால பிரீச் பண்ண முடியல. ஜலன்ஸ்கி ஒரு புது ஆர்டர் போட்டிருக்காரு, எப்படியாச்சும் இந்த டிஃபென்ஸ் லைனை உடைச்சு உள்ள இருக்கக்கூடிய நபர்களை நீங்க காப்பாற்றணும்னு சொல்லிட்டு. இது உக்ரைனுக்கு ரொம்ப பெரிய கேஷுவாலிட்டிஸை கிரியேட் பண்றதுக்கான வாய்ப்பு அந்த இடத்துல ஏற்படுத்திருக்கு. ஸோ இது எல்லாத்த பத்தின தகவல்கள் இந்த ஒரு பதிவுல பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham T P Trendings. The M R Orinda துருக்கிக்கு சொந்தமான ரொம்ப முக்கியமான, அவங்க கிட்ட இருக்கிறதுலே ரொம்ப பெரிய சைஸ் ஒரு கார்கோ ஷிப்னு சொல்லலாம். இது என்ன விதமான ப்ராடக்ட் இந்த இடத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ணுது, இல்லை என்ன விதமான ஏற்றுமதிகளை இறக்குமதிகளை இது பண்ணுதுன்னு பார்த்தோன்னா எல்பிஜி, லிக்விஃபைட் பெட்ரோலியம் கேஸ்னு சொல்லுவாங்க. இதை ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகக்கூடிய முக்கியமான ஒரு டேங்கர் ஃபிளீட்டை சார்ந்த ஒரு கப்பலாக இது இருந்துட்டு இருக்கு. சமீபத்தில் அமெரிக்கா கூட ஒரு முக்கியமான எனர்ஜி ஒப்பந்தத்தை உக்ரைன் பண்ணியிருந்தாங்க. இதன்படி எல்பிஜி, எல்என்ஜி போன்ற கேஸ் ப்ராடக்ட்ஸ், அதாவது எரிவாயு பொருட்களை அமெரிக்காவில இருந்து இறக்குமதி பண்றது ஒரு முடிவுக்கு வந்திருந்தாங்க. ஆல்மோஸ்ட் அமெரிக்காவே இந்த இடத்துல நிறைய இடங்களை இன்டெரக்டா ரஷ்யாவோட கேஸையும் உங்களுக்கு மாத்தி விட்டுட்டு இருக்காங்க. இப்போ அமெரிக்கா கிட்ட இருந்து வர வேண்டிய கேஸ்ன்றது இந்த மாதிரி கப்பல்கள் மூலியமா தான் உக்ரைனுக்கு வரணும். அண்ட் இது வந்து ரொம்ப காஸ்ட் இந்த இடத்துல கிரியேட் பண்ணும். அது ஒரு தனி டாபிக். இந்த மாதிரி உங்களுக்கு கேஸை கொண்டு வந்த ஒரு முக்கியமான கப்பல் தான் இந்த எம்ஆர் ஒரிண்டோன்னு சொல்லக்கூடிய ஒரு கப்பல். உக்ரைனோட டபன் நதிக்கரையில் இருக்கக்கூடிய இஸ்மாயில் போர்ட்ல இது டீலோடிங் ஃபங்க்ஷன்ல ஈடுபட்டிருக்கப்போ அதில் இருக்கக்கூடிய கேஸை கீழே இருக்கக்கூடிய ஸ்டோரேஜ் டேங்க்ஸுக்கு மாத்துறதான அந்த ஒரு பணிகளில் ஈடுபட்டிருக்கப்போ ஒரு முக்கியமான தாக்குதல் ரஷ்யாவால் ஒடிசாவின் மேலே பண்ணப்படுது. நான் ஒடிசாவில் நடந்த அட்டாக்லேயே சொல்லியிருப்பேன், இரண்டு சிறிய வகை கப்பல்களானது இந்த இடத்துல அழிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் ரஷ்யா வந்து அவங்களோட டார்கெட்ஸ்ல மோஸ்டா கருங்கடல்ல அந்த ஆறுகள் கலக்கக்கூடிய இடத்துல ஸ்ட்ரைக்கை பண்றது கிடையாது. ஏன்னா ரொமேனியாக்குள்ள அடிக்கடி ரஷ்ய ட்ரோன்கள் ஊடுருவிடுது, ரொமேனியாக்குள்ள ரஷ்யாவோட ட்ரோன்களோட நடமாட்டம் அதிகமா இருக்கு, எப்ப வேணும்னாலும் நாட்டோ பிரச்சனையை ரொமேனியாக்குள்ள இழுத்து விட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு ரஷ்யா மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டதுக்கு அப்புறமா இது வரைக்கும் மேஜரா எந்த ஒரு வயலேஷன் இந்த இடத்துல நடக்கல. ரஷ்யாவும் அந்த பிரச்சனைகளை குறைச்சிட்டாங்க. ஆனா இந்த ஒரு டேங்கர் கப்பல் அங்க வந்திருக்கிறதுனால நான்கு ட்ரோன்கள் இந்த ஒரு கப்பலை மட்டுமே தாக்கியிருக்கு. இந்த டேங்கர் கப்பல்ல ஒரு சின்ன ஒரு தீ விபத்தும் ஆரம்பத்தில் ஏற்பட்டிருக்கு. இந்த தீ விபத்துன்றது இவங்களால் அணைக்க முடியல. இதோட அந்த அவுட்லெட் டெர்மினல் இருக்கும்ல, அதுல ஒரு கப்பலை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினெட்டுல இருந்து இருபத்தி மூணு போர்ட் வரைக்கும் மினிமம் அந்த கப்பலோட சைஸை பொறுத்து இந்த அளவுக்கு இருக்கும். இதன் மூலியமா தான் இவங்க லோடிங் அண்ட் அன்லோடிங் பண்ணுவாங்க. அதுல நான்கு டெர்மினல்ஸ்ன்றது பாதிப்படையப்பட்டு ஒரு டெர்மினல்ன்றது தீப்பிடிக்க ஆரம்பிச்சிருது. இந்த தீப்பிடிக்க ஆரம்பிச்ச உடனே இங்க இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் பயம். ஏன்னா இதுல நாலாயிரம் டன்னுக்கும் அதிகமான எல்பிஜி அந்த டைம்ல இருந்திருக்கு. ஏன்னா இவங்க அன்லோட் பண்ணதுன்றது ஒரு அஞ்சுல இருந்து பத்து பர்சன்டேஜ் கூட இருக்காது. மீதம் இருக்கக்கூடிய அத்தனை எல்பிஜி அந்த கப்பல்ல இருக்குதுன்றது வந்திருக்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட். இப்போ உக்ரைன் அந்த பகுதியை எவாக்குவேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த கப்பல்ல இருந்த ஊழியர்களும் வெளியில பாதுகாப்பான தூரத்துக்கு கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பக்கம் ரொமேனியாவை பார்த்தோன்னா இந்த ஆத்தோட மறுக்கரையில ரொம்ப பக்கத்துல இருக்கக்கூடியது துல்சியான்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன கிராமம். ஒரு ஆயிரத்தி ஐநூறு நபர்கள் வரைக்கும் வசிக்கிறதா அந்த கிராமத்துல ஒரு டேட்டா வனது இருக்கு. இப்ப இந்த இத்தனை நபர்களையும் இந்த ஒரு கப்பல் வெடிச்சிருமோன்ற ஒரு பயத்துல அப்புறப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் பல மணி நேரமா போராடியும் இன்னும் அவங்களால அந்த தீயை கண்ட்ரோல் பண்ண முடியல. லாஸ்டா நான் பார்த்த வரைக்கும் இன்னமும் போராடிட்டு இருக்காங்களே தவிர நிறைய தீயணைப்பு கப்பல்களை பயன்படுத்தி, ஏன்னா அந்த மாதிரி வந்து ஒரு போர்ட்ல அட்டாக் நடக்குதுன்னா நிறைய இந்த மாதிரி கப்பல்களை பயன்படுத்துவாங்க. அதை பயன்படுத்தியுமே உங்களால் இதை அணைக்க முடியல. எப்போ வேணும்னாலும் இந்த கப்பல் வெடிச்சு சதறலான்றது இப்போ ஒரு ரிப்போர்ட்டா வந்திருக்கு. அண்ட் துருக்கி இதுக்கு ஒரு கண்டனம்ன்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் கப்பல்கள் மேல தாக்குதல் நடத்துறதை ரஷ்யா குறைச்சிக்கணும். இந்த மாதிரி நடத்திட்டு இருந்தாங்கன்னா ரஷ்யாவுக்கு எந்த விதமான கப்பல்களும் போகாது. இது ரஷ்யாவுக்கு ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு கெட்ட பேர் ஏற்படுத்துறதுலாம் ரஷ்யா பார்த்துக்கிட்டோம். இந்த கப்பல்ல மோஸ்டா இதுல வந்து ஏதாச்சும் கேஸ் சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட் தான் வந்திருக்கணும். அப்படி வந்திருக்குன்றப்போ ஆல்ரெடி ரஷ்யா வார்ன் பண்ணியிருந்தாங்க, நீங்க இதெல்லாம் பண்ணக்கூடாது. அது குறிப்பா துருக்கிக்கும் டைரக்டான ஒரு வார்னிங் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா துருக்கிக்கும் ரஷ்யாவுக்கும் ரொம்ப முக்கியமான அலைன்ஸ் ஆனது இருக்கு. ஏன்னா இந்த துருக்கி ரஷ்யாவில் ஆடக்கூடிய லாபம் அந்த அளவுக்கு இருக்கு. ஒரு கணிசமான வருவாய் இன்னமும் ரஷ்யா கிட்ட இருந்து துருக்கி வாங்கிட்டு இருக்காங்க. அப்ப நீ ஏன் மூலியமா சம்பாதிக்கிற, என் கிட்ட இருந்து இந்த அளவுக்கு பணத்தை வாங்குறேன்னா அதுக்கு கொஞ்சமாவது இந்த இடத்துல அவங்களுக்கு ஏற்ற மாதிரி செயல்படணுன்றது ரஷ்யாவோட ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. ஆஸ் யூஷுவல் துருக்கி கிட்ட அதை ரஷ்யா எதிர்பார்க்கறது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு பக்கம் இப்படி போயிட்டு இருக்கு. இன்னொரு சைடு பார்த்தோன்னா துருக்கி, ரஷ்யா, உக்ரைன் இந்த மூணு தரப்புக்கும் மத்தியில திரும்பவும் ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா அதிகாரப்பூர்வமா ஜெலன்ஸ்கியோட ஸ்போக்ஸ் பர்சன் ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. இந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாமே சமீபத்தில் மூடப்பட்டதா நிறைய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. அலாஸ்கா மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா ரஷ்யா உக்ரைன் போர் நின்றுடும், இவங்க வந்து ஜெலன்ஸ்கி வந்து ஒயிட் ஹவுஸ் போயிட்டு ட்ரம்ப் அவர்களை சந்திச்சாருன்னா ரஷ்யா உக்ரைன் போர் நின்றுடும் சொல்லிட்டு எவ்வளோ தடவை இதை நிற்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு உக்ரைன் குரூப்போட உக்ரைன் எயிட் குரூப்போட தலைவர் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவங்களோட ஸ்போக்ஸ் பர்சன், ஜெலன்ஸ்கியோட ஸ்போக்ஸ் பர்சன், இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு டிஃப்ரெண்ட் ஸ்டேட்மெண்ட்ல ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஒன்று, ரஷ்யா உக்ரைன் கிட்ட வைக்கக்கூடிய டிமாண்ட்ஸ்ன்றது கம்ப்ளீட்டா அன்நெகோஷியேட்டபிளா இருக்கு. அன்நெகோஷியேட்டபிள்னா என்ன தெரியுமா? இப்போ ரஷ்யா அஃபென்சிவ் பண்ணிட்டு இருக்காங்க. அஃபென்சிவ்ன்றது யார் பண்ணுவாங்கன்னா, யுத்த காலத்துல யாரோட கை ஓங்கி இருக்கோ அவங்க அஃபென்சிவ் பண்ணுவாங்க, எதிர்த்து அடிப்பாங்க. அப்படி இருக்கப்போ உக்ரைன் இப்போ டிஃபென்ஸ் லைன்ஸை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னா லிட்டரலி உக்ரைனால அந்த இடத்துல ஹோல்ட் மட்டும் தான் பண்ண முடியுது, ரஷ்யர்களை திருப்பி அடிக்க முடியல. ஸோ இந்த ஒரு கம்பேரிசனை பண்றப்ப ரஷ்யாவோட கை யுத்தத்தில் ஓங்கியிருக்கா இல்ல உக்ரைனோட கை இந்த இடத்துல யுத்தத்தில் ஓங்கியிருக்கான்றது தெரியும். அப்படி இருக்கப்போ உக்ரைன் அவங்க டிஃபெண்ட் பண்ணக்கூடிய விகிதம்ன்றது மாசம் மாசம் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஆனா ரஷ்யா அந்த இடத்துல எதிர்த்து அடிக்கக்கூடிய தாக்குதல், அவங்களோட இந்த ஊடுருவி தாக்கக்கூடிய தாக்குதல்ன்றது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு இருக்கப்போ உக்ரைன் கிவ் அப் பண்றதை தவிர வேற வழி கிடையாது. அதை தான் ரஷ்யாவும் இந்த இடத்துல எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. புதினோட ஈகோன்றது இந்த இடத்துல உக்ரைன்ல ஒரு அமைதி பேச்சுவார்த்தைன்றதை விரும்பல. ரஷ்யா ஜெயிச்சதா காமிக்கணும், ரஷ்யா இந்த மூணு வருஷமா நடக்கக்கூடிய யுத்தத்துல ஜெயிச்சதா அவரோட வரலாறுகளை எழுதப்படணுன்றதை விரும்புறான்னுட்டு ரெண்டு பேருமே சொல்லி வச்ச மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அண்ட் இதுல வந்து சில உண்மைகளும் இருக்கு. நம்ம வந்து இது சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் இல்லை ரஷ்யா மேல குற்றம் சாட்ட விரும்புறாங்க அப்படிலாம் இருக்கிறத ஒரு பக்கம் எடுத்து வச்சாலும், புதின் மாதிரி ஒரு தலைவர், ஏன்னா ரஷ்யாவில் இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் ஒரு ஹீரோவை பார்க்குறாங்க. இப்போ ரீசெண்டாக எடுக்கப்பட்ட சர்வேல கூட எண்பத்தி அஞ்சு சதவீத மக்கள் புதின் ஆதரவான செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. இது ரஷ்ய ஊடகங்கள் எடுத்த ஒரு கருத்து கணிப்பு கிடையாது. எந்த ஊடகங்கள், மேற்கு நாடுகளோட ஊடகங்கள் எடுத்தாலும் இவங்க அந்த ரிப்போர்ட்ஸை மாற்றி எப்படி சொல்றது, அந்த பதினஞ்சு பர்சன்டேஜ் ஹைலைட் பண்ணி காமிக்க ட்ரை பண்ணாலும் நிதர்சனமான உண்மை இதுதான். ஏன்னா ரஷ்யர்களை பொறுத்த வரைக்கும் புதின்னு சொல்லக்கூடிய நபர் ரஷ்யாவோட இன்ட்ரெஸ்ட்டை ரஷ்யர்களை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற நபர்கள் கிட்ட இருந்து காப்பாத்துறாருன்றதை அவங்க நம்புறாங்க. அப்படி இருக்கப்போ இந்த ஒரு மனுஷனோட வரலாறுன்றதை கடைசியை தோல்வியில முடிக்க முடியாது. தோல்வியில முடிக்கவும் அவர் விரும்ப மாட்டார். நீங்க உலகத்துல உலக மிரட்டின நிறைய நபர்களோட வரலாறை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு வைங்க, அவங்களுக்கு வந்து அந்த வரலாறே இல்லாமல் பண்ணப்பட்டிருக்கும். ஹிட்லரோட நிலைமை என்ன ஆச்சுன்னு தெரியல. இன்னும் அந்த மாதிரி நிறைய தலைவர்களோட வரலாறுகளை எடுத்து சொல்லலாம். அவங்களுக்கு வந்து ப்ராப்பரான ஒரு எண்டிங்ன்றதை கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன்னா அவனோட எண்டிங்ன்றது தெரிஞ்சிருச்சுன்னா அது ஒரு புது சகாப்தத்தை கிரியேட் பண்ணிடும். தமிழ் எழுத்துல இதுதான் நடந்துச்சு. அப்படி இருக்கப்போ இந்த மனுஷனுக்கு, புதின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு அதிபருக்கு எப்படியாச்சும் இந்த இடத்துல வெற்றி தேடி கொடுக்க வேண்டியது அவருக்கு கீழே இருக்கக்கூடிய ராணுவ வீரர்களுக்கு ஒரு முக்கியமான பணி அமைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இதோட ரிசல்ட்ன்றதை நம்ம ப்ராக்டிக்கலி எல்லா பேட்டில் ஃபீல்ட்லையும் பார்த்துருக்கோம். செப்டம்பர் மாதம், அக்டோபர் மாதம், நவம்பர் மாதம், இந்த மூணு மாதம், அதாவது நவம்பரை விட்டுறலாம், ஏன்னா இது பாதி தான் நடந்திருக்கு. செப்டம்பர் அண்ட் அக்டோபர் இந்த ரெண்டு மாசத்துல மட்டும் ரஷ்யாவோட அஃபென்சிவ் பண்ணக்கூடிய அந்த வேகம், இந்த பனிக்காலம் அப்போ தொடங்கிருச்சு, இப்போ வந்து ஒரு பீக்கில் போயிட்டு இருக்கு. இந்த ரெண்டு மாசத்தோட டேட்டாவை நம்ம எடுத்து பார்க்குறப்போ சராசரியா ஒரு நாளைக்கு நூத்தி முப்பதுல இருந்து நூத்தி நாற்பது ஸ்கொயர் கிலோமீட்டர்கள் ஒவ்வொரு ஃப்ரண்ட்லையும் முன்னேறிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையும் முன்னேறாங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் குறைஞ்சது ரெண்டுல இருந்து மூணு கிராமங்கள் வீழ்ச்சி அடையுது. இது ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் கன்ஃபார்ம் பண்றாங்களோ இல்லையோ, உக்ரைன் சைட்ல இருக்கக்கூடிய ஊடகங்கள், உக்ரைனோட வார் பிளாகர்ஸ் இதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க இந்த இடத்துல வித் மேப்போட. ஏன்னா ப்ராக்டிக்கலாக அதுதான் அந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. இதை உக்ரைனால டிஃபெண்ட் பண்ண முடியல. அவங்க கிட்ட மேன் பவர் ஷார்டேஜ்ன்றது இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சண்டை போடுறதுக்கு உக்ரைன்ல இருக்கக்கூடிய நிறைய வீரர்கள் இந்த இடத்துல ரெடியா இல்லை. இது இப்போ இந்த குப்பேன் செக்டர்ல தோசலா ரிவர் இருக்குல்ல, நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் இந்த மாதிரி ஆற்றோட மறுக்கரையை தாண்டி போயிட்டு ரஷ்யா சுற்றி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இந்த ஒரு சின்ன மேப்பை பாருங்க. இந்த நீங்க மேப்பை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த லைட்டான அந்த எல்லோயிஷ் கலர்ல இருக்குல்ல, அதுதான் உள்ள ட்ராப் ஆயிருக்கக்கூடிய உக்ரைனோட வீரர்கள். ரொம்ப கம்மியான ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டர், இருபத்தஞ்சு ஸ்கொயர் கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்த ரிப்போர்ட்ல இருபத்தஞ்சு ஸ்கொயர் கிலோமீட்டர் சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு அதோட எக்ஸாக்டான சைஸ்ன்றது என்னன்னு தெரியல. இந்த இருபத்தஞ்சு ஸ்கொயர் கிலோமீட்டர்ல மினிமம் அறுநூத்தி ஐம்பதுக்கும் அதிகமான உக்ரைனோட வீரர்கள் மாட்டியிருக்காங்க. மாட்டியிருக்காங்கன்னா உங்களுக்கு ஓடுறதுக்கு வழி கிடையாது, ஒளியத்துக்கு இடம் கிடையாது. நீங்க வந்து ஒரு ரூம்ல இருக்கீங்க, உங்களை சுத்தி வந்து நீ ஏதோ ஒரு இடத்துல தங்கியிருக்கீங்க, உங்களை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா இடத்தையும் உங்களோட எனிமி உங்களை சுத்தி வளைச்சிட்டான். டோருக்கு அந்த பக்கம் எனிமி இருக்கான், செவுத்துக்கு இந்த பக்கம் எனிமி இருக்கான், மேலே டாப் ஃப்ளோர்ல எனிமி இருக்கான், கிரவுண்ட் ஃப்ளோர்ல எனிமி இருக்கான். இப்போ உங்களால என்ன பண்ண முடியும்? ஒன்று நீங்க சரணடையணும், இல்லை சரணடைய மாட்டேன்னா இறந்து போகணும். அதுதான் ஒரே ஆப்ஷன். அப்படி இல்லையா நீங்க அவங்களை எதிர்த்து சண்டை போட்டு ஜெயிக்கணும். இதுல மூணாவது ஆப்ஷனுக்கு வழியே கிடையாது. சரணடைகிறது இல்லை அவங்களோட உயிரை விடுறது, இதை தவிர்த்து வேற வழின்றது அந்த இடத்துல கிடையவே கிடையாது. ஆனா ரஷ்யா இன்னமும் அந்த சர்க்கிளை குறைக்கல. இவங்க என்ன பிரச்சனையில இப்ப அந்த இடத்துல சந்திச்சுட்டு இருக்காங்கன்னா, உக்ரைன் வீரர்கள் அவ்வளவு சீக்கிரம் அந்த இடத்துல சரணடையத்துக்கு ரெடியா இல்லை. ஸோ ரஷ்யாவுக்கு இப்ப நெகோசியேஷன் டேபிளுக்கு போறாங்கன்னா இவங்களோட ராணுவ வீரர்களோட கவுண்ட் அதிகமாக காமிக்கணும். உன் ரா நாட்டோட ராணுவ வீரர்கள் என்கிட்ட இத்தனாயிரம் பேர் இருக்காங்க, இத்தனை லட்சம் பேர் இருக்காங்க, எனக்கு நீ இதை பண்ணினா தான் நான் உனக்கு இதை கொடுப்பேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நெகோசியேட் பண்றதுக்கு ஒரு பெரிய வெயிட் ஆனது வேணும். அப்படி இருக்கப்போ இந்த ராணுவ வீரர்களை ரஷ்யா வரும் காலங்களில் நடக்க போற பேச்சுவார்த்தைகளை ரொம்ப பெரிய ஒரு எப்படி சொல்றது அந்த பேரம் பேசுறதுக்கு பயன்படுத்துவாங்க. அப்போ இவங்க அத்தனை நபர்களும் அவங்களுக்கு உயிரோட வேணும். அதனாலதான் இந்த என்சர்க்கிள்மெண்ட்ன்றது இன்னும் நடக்கல. அன்னைக்கு பொசிஷன் எப்படி இருந்தோ அதுல சின்ன சின்ன மாற்றங்கள் மட்டும் தான் நடந்திருக்கு. இதை ஜலன்ஸ்கிக்கும் நல்லா தெரியும். ஒண்ணு அவன் நம்ம கிட்ட வந்துடணும், இல்ல அவன் அவன் கைக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு அவர் அடுத்த கட்ட வேலைகளை இப்ப தொடங்க ஆரம்பிச்சிட்டாரு. ரொம்ப பெரிய ஒரு உத்தரவானது இவங்களோட இன்ஃபான்ட்ரி குரூப்ஸுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படியாச்சும் இந்த டிஃபென்ஸ் லைன்ஸை உடைச்சிட்டு, ஏன்னா ரஷ்யா வந்து ரொம்ப பெரிய ஃபோர்டிஃபிகேஷன்லாம் அந்த இடத்துல பண்ணி வைக்கல. நதியோட மறுகரைக்கு வந்து யுத்தம் நடத்திட்டு இருக்காங்கன்னா அவங்களோட டிஃபென்ஸ்ன்றது ஓரளவுக்கு வீக்காக தான் இருக்கும். என்னதான் அவங்க பாண்டூன்ஸ் பிரிட்ஜை போட்டாலும் அவங்களோட கனெக்டிவிட்டின்றது ஆத்தோட மறுகரையிலேருந்து இன்னாண்ட சப்ளைஸ் கொண்டு வந்து கஷ்டப்படுவாங்க. பிரிட்ஜஸ்ன்றது அந்த இடத்துல சுத்தமாக கிடையாது. ரெடிமேட் பிரிட்ஜஸை போட முடியுமே தவிர பழைய பிரிட்ஜஸ் எதுவுமே கிடையாது. ஸோ அதை ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க இப்போ அதை உடைக்கிறதுக்கு. ஆனால் இதில் உக்ரைனுக்கு இப்போ வரைக்கும் எதுவும் வெற்றிகள் கிடைக்கல. ரஷ்ய ராணுவம் எவ்வளோ நாளைக்கு பொறுப்பாங்கன்றது தெரியல. இன்கேஸ் இவங்களோட டிஃபென்ஸ் லைன் உடைக்கப்படலை, இல்லை ரஷ்ய ராணுவம் அடுத்த முடிவு எடுத்துட்டாங்கன்னா உள்ள ட்ராப் ஆயிருக்கக்கூடிய அத்தனை வீரர்களும் இந்த இடத்துல ஒன்று ரஷ்யாவால் கொல்லப்படுவாங்க, இல்லை பிடிக்கப்படுவாங்க. இதை தவிர்த்து வேற எதுவுமே அந்த இடத்துல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரஷ்யா வர்சஸ் உக்ரைன், இது புதினோட வெற்றியாக மாறுமா மாறாதுன்றதெல்லாம் காலம் தான் பதில் சொல்லணும். ஆனால் எப்படி பார்த்தாலும் புதின் இதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செஞ்சாகணும். ஏன்னா இவ்வளோ நாள் நீங்கள் இந்த யுத்தத்தை வளர்த்துட்டீங்க, நீங்கள் வந்து இந்த யுத்த யுத்தத்தை சரியாக நடத்தலை, நிறைய பிரச்சனைகள் ரஷ்யாவுக்கு தோல்விகளை கொடுத்துட்டீங்கன்ற ஒரு பிம்பம் இப்போ இருக்குது. அதெல்லாம் உடைக்கணும்னா உக்ரைனில் அமைதி பேச்சுவார்த்தை வந்தால் முடியாது. ரஷ்யா ஜெயிச்சிட்டாங்க, உக்ரைன் சரணடைஞ்சிட்டாங்கன்ற ஒரு விஷயம் வந்தால் தான் இந்த இடத்துல முடியும். அதை நோக்கி இந்த யுத்தம் நகர்ற மாதிரி தான் இப்போ தெரியுது. ஏன்னா நம்மளால் அந்த கிளைம் கம்ப்ளீட்டாக ரிஜெக்ட் பண்ண முடியாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத ஜென்யூனாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.